நீங்க Black Mythனு சொன்ன உடனே உள்ளே ஏதோ ஒரு துடிப்பு வருது. ஏன்னா இது சாதாரண பிரான்சைஸ் இல்ல, இது சாதாரண ஆர்பிஜி ரிலீஸ் கூட இல்ல. இது புராண கதைகளே கேமிங்கின் மொழியில மீண்டும் பிறக்கிற மாதிரி. நீங்க Black Myth Wukong வந்த சமயம் இருந்திருந்தா அந்த தருணம் எப்படி இருந்துச்சுன்னு இன்னும் நினைவிருக்கும். அந்த முதல் ட்ரெய்லர்ஸ், அந்த சுவாசத்தை நிறுத்த வைக்கும் விஷுவல் ஷாட்ஸ், அந்த குரங்கு ராஜா புராணத்திலிருந்து பாய்ந்து உங்கள் ஸ்கிரீன்ல வந்து நம்பிக்கையை மீண்டும் கொடுத்த தருணம். கேமிங் இன்னும் அதிர்ச்சி அளிக்க முடியும், இன்னும் ஆச்சரியப்படுத்த முடியும், இன்னும் ஆன்மாவையே எரிக்க முடியும் அப்படின்னு உணர வைத்த தருணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த கேம் ரிலீஸ் ஆனப்போ அது சாதாரண ஹைப் இல்ல, அது வரலாறு எழுதப்பட்ட தருணம். சீன புராண கதை நேரடியாக உலக மேடையில பாய்ந்து நின்ற தருணம். அங்கே முன்னாடி இருந்தது நோர்ஸ் கடவுள்கள், கிரேக்க டைட்டன்ஸ்னு மட்டும். அது மட்டுமில்ல, நம்பர்ஸும் அதிர்ச்சியாக இருந்தது. ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி காப்பிகள் விற்கப்பட்டது. உலகமே Wukong, அவனோட கம்பு அந்த இருண்ட உலகமெல்லாம் பேச ஆரம்பிச்சது. அது கேம் சயின்ஸுக்கு மட்டுமில்ல, கதை சொல்லுதலுக்கே ஒரு ஜெயம். ஏன்னா புராணம் எங்கிருந்து வந்தாலும் அது மொழி, கலாச்சாரம் எல்லாம் கடந்து உள்ளங்கையை எரிக்க முடியும் அப்படின்னு அது நிரூபிச்சது. ஆனா விஷயம் என்னன்னா, அந்த மாதிரி மின்னல் ரெண்டாவது தடவை அடிக்காது. புராண கதைகளுக்கு சீக்வல் எதுவும் வரக்கூடாது. அவை காலமற்றவையும் தொடாமலேயே இருக்க வேண்டியவையும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நாம இன்னும் இருக்கோம். Black Myth Zhong Kui அறிவிப்போட இன்டர்நெட் ஏற்கனவே நடுங்குது. ஏன்னா இது சாதாரண தொடர்ச்சி இல்ல, இது ஒரு ஆபத்தான தாவல். ஏன்னா Zhong Kui Wukong மாதிரி இல்ல. அவன் பிளேஃபுல் இல்ல, மிஸ்சீவஸ் இல்ல, ட்ரிக்ஸ்டர் கடவுள் இல்ல. அவன் பேய்களை அழிப்பவன், பூதங்களை நசுக்கவன், கனவுக்குள்ள கனவு கொடுமை. அவனோட முகம் மட்டும் பார்த்தாலே பேய்கள் ஓடிப் போயிடும் அப்படின்னு சொல்லப்பட்டவன். Wukong எப்படியோ தீப்பொறி மாதிரி இருந்தா Zhong Kui கடுமையான தீர்ப்பு மாதிரி. Gamescomல அந்த டீசர் வந்த உடனே கேம் பிளே இல்லாமலே, கான்டெக்ஸ்ட் இல்லாமலே அந்த எடை உங்களுக்கு தெரியுது. அந்த நிழல் உங்களை சூழுது, அந்த இருள் உணர்த்துறது. Game Science பக்காவா தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணுது. அவர்கள் சொன்ன ஒரே ஒரு லைன், இந்த தடவை நீங்க குரங்கா விளையாட மாட்டீங்க. அந்த வார்த்தை தடியா அடிச்ச மாதிரி. அதனால எல்லாமே மாறுது. காம்பேட், மூட், மொராலிட்டி, மித்தை எப்படி அனுபவிக்கிறோம் அத்தனையும் மாறுது. அதனால கம்யூனிட்டி பிரிஞ்சிருச்சு. சிலர் மிகுந்த எக்ஸைட்மெண்ட்ல காத்திக் ப்ரூட்டல் ஆர்பிஜிய கனவுகளோட எதிர்பார்க்கறாங்க. சிலர் சந்தேகத்தோட Game Science இதை ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படின்னு பயப்படுறாங்க. அந்த டென்ஷன், அந்த விவாதம், அந்த முடிவில்லாத கமெண்ட்ஸ் அத்தனையும் தான் வைரலுக்கான எரிபொருள். ஏன்னா நாம ட்ரெய்லரை மட்டும் பார்க்கல, நாம ஒரு ஸ்டூடியோ விதியோட விளையாடுறத பாக்குறோம். மீட்சியும் மிரட்சியும் சேர்ந்த ஒரு கதாபாத்திரத்தோட நடந்து போகிறோம். இது ஆபத்தான ஸ்டோரி டெல்லிங். இது பிரகாசமா எரியக்கூடும் அல்லது சாம்பலா சுருண்டு போகக்கூடும். ஆனா மர்மம் இன்னும் ஆழமா போகுது. ஏன்னா Game Science சொல்லிட்டாங்க, கேம் இன்னும் ஆரம்ப கட்டத்துல தான் இருக்குன்னு. அவுட்லைன் கூட பூர்த்தி செய்யல. நாளைக்கு எல்லாமே மாறிடலாம். இது பயமூட்டுறதா இருந்தாலும் அதே சமயம் திகிலூட்டும் சுவாரஸ்யமாயிருக்குது.
ஏன்னா நாம ஒரு உருவமில்லா நிழலையே பாக்குறோம். இன்னும் செதுக்கிக் கொண்டிருக்கும் கதைதான். அந்த வெறுமையில நம்ம கற்பனை பாயுது. நாம நம்ம ஆசைகளையும் பயங்களையும் அந்த இடத்தை நிரப்புறோம். அதனாலதான் டீசர் வேலை செய்கிறது. அது அதிகம் காட்டாம நம்மை அந்த சஸ்பென்ஸ்ல தொங்க வைக்குது. அது அலறாம இரகசியமா பேசுது. ஆனா அதே சமயம் இன்னொரு நிழல் நம்மை சுற்றிக் கொள்கிறது. கேம் சயின்ஸை சுற்றியுள்ள அந்த விவாதம். பிளாக் மித்னு சொன்ன உடனே Wukong வந்த சமயத்துல இருந்த அந்த புயலை மறக்க முடியாது. ஃபெமினிஸ்ட் விஷயங்களை அவாய்ட் பண்ண சொன்ன ரூல்ஸ், டீம்ல இருந்த மிசோஜினிஸ்ட் கமெண்ட்ஸ் பற்றிய ரிப்போர்ட்ஸ், ஐஜிஎன் வெளியிட்ட அந்த டார்க் சைடு. இந்த காயங்கள் இன்னும் ஆறல. அந்த கேள்விகள் இன்னும் மறையல. அவை பேய்களைப் போல பின்தொடருது. Zhong Kui-யின் வருகை அதனால இன்னும் சிக்கலானதாயிருக்குது. ஏன்னா ஆர்ட்டை ஆர்டிஸ்டிடமிருந்து பிரிக்க முடியுமா? புராணத்தை கதை சொல்லியவரிடமிருந்து பிரிக்க முடியுமா? கதை சொல்லுதலை சர்ச்சையிலிருந்து பிரிக்க முடியுமா அப்படின்னு கேள்விகள். இதே கான்ஃப்ளிக்ட் ஜாங்குயோட இரட்டை முகத்தோட ஒத்திசைக்குது. ஏன்னா புராணத்துல கூட அவன் பயமுறுத்தியவனும் காப்பாற்றியவனும், பேய்களுக்கு பேயாயிருந்தவனும். அதனாலதான் Game Science அவனை தேர்ந்தெடுத்திருக்கலாம். அவங்க தங்களை அவனோட பிரதிபலிப்பா பாக்குறாங்கோ, பேய்களோட போராடிக்கொண்டே தங்களை துரத்துற நிழல்களிலிருந்து தப்ப முடியாமல். இப்போ நாம இருக்கிறது ஒரு கூர்மையான கத்திக்கு பக்கத்துல. டீசர் எதையும் காட்டாம எல்லாமே காட்டுற மாதிரி. ஏன்னா அது ஒரு வாக்குறுதி கொடுக்குது. இது சீக்வல் மட்டும் இல்ல, இது ஒரு மாற்றம். Black Myth மீண்டும் தன்னை திரும்ப செய்யாது. அது வளர்ச்சி அடையும். வளர்ச்சி எப்போதும் வலி, பயம், ஆபத்து கொண்டதுதான். அதனாலதான் உங்களுக்கு அந்த ரெஸ்ட்லெஸ்னஸ், அந்த நொஸ்டால்ஜியா, அந்த பயமோடு கலந்த ஆவல் இருக்கு. ஒரு பக்கம் உங்களுக்கு மீண்டும் Wukong-ஐ வேண்டும், அந்த மிஸ்சீவஸ் ஆனந்தத்தை மீண்டும் வேண்டும். இன்னொரு பக்கம் நீங்கள் ட்ரெம்பிள் ஆகுறீங்க, Zhong Kui-யின் உலகத்துக்குள் போக ஆசையோட, அந்த இருண்ட கதையில நுழைய ஆசையோட. Game Science அதை எப்படி ஹேண்டில் பண்ணும்? பேய்களையும் மொராலிட்டியையும் அந்த இருளையும் எப்படி கையாளும்? இன்னொரு மாஸ்டர் பீஸ் வருமா, அல்லது அவர்கள் தங்களோட அபிஸ்ல விழுந்து விடுவாங்களா? அதுதான் நம்ம கேள்வி. ஆனா இப்போட சுவாரஸ்யம் என்னன்னா, நாம தெரியாது, தெரிய முடியாது. அந்த சஸ்பென்ஸ் தான் எரிச்சலூட்டும், வைரலாக்கும், அடிக்டிவா ஆக்கும். ஏன்னா அன்சர்டனிட்டியே கான்வர்சேஷனை ஊட்டும், கான்வர்சேஷனே ரீச்சை கூட்டும், ரீச் தான் புராணத்தை உருவாக்கும். அதனால யாராவது கேக்குறாங்க, இதுக்கு இவ்வளவு முக்கியமான, பதில் ரொம்ப சிம்பிள். நாம Game Science என்ன செய்ய முடியும் அப்படின்னு முன்னாடியே பார்த்துட்டோம். அசாதாரணமா இருந்ததை சாத்தியமா மாற்றியதை நாம பார்த்துட்டோம். புராணமும் கேமும் ஒன்றாக இணைந்து மறக்க முடியாத அனுபவமானது நாம பார்த்துட்டோம். அது ஒரு முறை நடந்தா அது நினைவிலிருந்து போகாது. அது ஒரு காயமா பதிஞ்சிடும். அதை மீண்டும் விரும்புவீங்க. அது பயமுறுத்தினாலும், சர்ச்சையோட இருந்தாலும், ஆபத்தோட இருந்தாலும் நீங்கள் நம்பிக்கையோட காத்திருப்பீங்க. அதனால Zhong Kui முக்கியமா இருக்கிறார். கதாபாத்திரமா மட்டுமில்ல, ஒரு சின்ன மாதிரி. ஏன்னா அவர்தான் நம்ம கேமர்களா எதிர்கொள்ளும் தேர்வு. நம்ம மீண்டும் நம்புவோமா, இருளுக்குள் குதிக்கவோமா, அந்த புராணத்தை பின்பற்றவோமா தெரியாமலே. அதுதான் உண்மையிலேயே கேள்வி. புராணம் ஒருபோதும் உறுதியை பற்றி இல்ல, அது எப்போதுமே பயணத்தையும் பயமோட எடுத்த அடியையும் பற்றிதான். அதனாலதான் நாம இங்கே இருக்கோம், அடுத்த அத்தியாயத்துக்காக மூச்சை பிடிச்சு காத்திருக்கோம். இந்த பேய் அழிப்பவன் புராணத்தை காப்பாற்றுவாரா அல்லது அதை என்றென்றும் துரத்துவாரா அப்படின்னு எண்ணிக்கொண்டே.